வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மீண்டும் பரபரப்பு. கோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சுட்டுக்கொலை. அரசு சபைக்கு 62,000 பேரை இணைக்க அமைச்சரவை அனுமதி, ஜனாதிபதி அறிவிப்பு. மன்னார் காற்றாலைக்கு எதிராக 10வது நாளாக எழுச்சி போராட்டம், தடை உத்தரவை பெற போலீசார் நடவடிக்கை. பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை சபாநாயகரிடம் கையளிப்போம். எரிபொருளுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிகளை நீக்குவதற்கான சாத்தியக்கூறு இல்லை, அரசு பகீர் அறிவிப்போம். கல்வி அமைச்சரிலிருந்து 139 வாகனங்கள் மாயம், அறிக்கையில் அம்பலம். புனித யாத்ரீகர் தலமாக சபரிமலை இலங்கை அரசு அங்கீகாரம். முன்னாள் அமைச்சர் ராஜிதவை கைது செய்ய உத்தரவு. கர்தால் தினத்தன்று போக்குவரத்து சேவைகளை நடத்துமாறு கோரிக்கை. எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் திடீர் தீ விபத்து. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சாந்த முதுங்கொடுவ துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. மீகொட அடிகல வீதியில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது காரில் வந்த மர்ம நபர்களால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனையடுத்து அவர் கோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர் 46 வயதுடையவர் என்பதுடன் அவரது சடலம் கோமாகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரச சேவைக்கு 62,000 பேரை இணைக்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இன்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டு தேசிய இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கும் பொறுப்புள்ள இளைஞர் தலைமைத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்றும் குடும்ப உறவுகளை பாதுகாக்கும் இளைஞர் தலைவர்கள் இருக்கக்கூடாது என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். இளைஞர்களை அரசியல் கைப்பாவைகளாக மாற்றாமல் நாட்டின் எதிர்காலத்தை வழிநடத்துகின்ற தலைவர்களாக உருவாக்குவதே இதுவரையிலான மாநாட்டின் இலக்காக இருப்பதாக கூறினார். மேலும், நாங்கள் இன்று ஜனாதிபதி, அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வகிக்கின்றோம். ஆனால் நாங்கள் பதவி விலகுகின்ற நாளை மனதில் கொண்டே இந்த பதவிகளை ஏற்றுள்ளோம். என்றென்றும் பதவியில் நீடிக்க விருப்பமில்லை. இந்த நாடு அழிவுகரமான குழுவின் கைகளிலிருந்து மீட்கப்பட்டு இப்போது நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளோம். எதிர்காலத்தில் இந்த பொறுப்பை உங்களிடம் ஒப்படைக்கும் எதிர்பார்ப்புடன் பணியாற்றுகின்றோம். நாங்கள் பதவிகளில் ஒட்டிக்கொள்ளவில்லை. நேர்மை, திறமை மற்றும் மனச்சாட்சியுடன் நாட்டை வழிநடத்துகின்ற புதிய இளைஞர் தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்த கோரிய தார்மீக போராட்டம் இன்றைய தினம் 10வது நாளாக இடம்பெற்று வருகிறது.
மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் தாழ்வுப்பாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை போராட்டக் குழுவுக்கு வழங்கி வருகின்றனர். நேற்றைய தினம் நள்ளிரவு குறித்த காற்றாலை செயற்திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்கள் மன்னார் தீவுக்குள் போலீசார் பாதுகாப்புடன் எடுத்து வர முற்பட்ட நிலையில் போராட்டக்காரர்களின் பலத்த எதிர்ப்பின் காரணமாக காற்றாலை உபகரணங்களுடன் வருகை தந்த பார ஊர்தியினால் உள்நுழைய முடியாத நிலை ஏற்பட்டது. அதே நேரம் போலீசார் அராஜகமாக குறித்த போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்து போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயன்ற போதும் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னர் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக குறித்த வாகனம் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் குறித்த போராட்டக்காரர்களுக்கும் போராட்டத்திற்கும் எதிராக இன்றைய தினம் மன்னர் போலீசார் தடை உத்தரவு ஒன்றை பெறுவதற்காக மன்னர் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதுடன் குறித்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பாக சட்டத்தரணி சுமந்திரன் ஆஜராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான அவநம்பிக்கை பிரேரணை சபாநாயகரிடம் இன்று நண்பகல் கையளிக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இந்த பிரேரணை கையளிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலின் போது கிழக்கு மாகாண தளபதியாக பணியாற்றிய அருண ஜெயசேகர தற்போது பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருப்பது இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முரண்பாடு ஏற்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்தார். அதன்படி எதிர்க்கட்சி அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைத்துள்ளது.
எரிபொருளுக்கு விதிக்கப்பட்டிருந்த வரிகளை நீக்குவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
தொலைக்காட்சி ஒன்றில் ஒலிபரப்பான நிகழ்ச்சி ஒன்றில் வைத்தே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெற்ற கடன்களை முழுமையாக திருப்பி செலுத்துகின்றவரை இதற்கான சாத்தியம் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தகைய வரிச்சலுகை வழங்கப்பட்டால் அரசாங்கம் தமது கடன் திருப்பிச் செலுத்துகின்ற கடமைகளை நிறைவேற்ற முடியாது என்று அமைச்சர் ஜெயக்கொடி சுட்டிக்காட்டியுள்ளார்.
கல்வி அமைச்சின் செயலாளரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட 139 வாகனங்கள் அமைச்சின் வசம் இல்லை என்று கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
2025 மே மாதத்தில் வெளியிடப்பட்ட 2024ஆம் ஆண்டு கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையின் சில கண்டறிதல்களை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். அதில் கல்வி அமைச்சின் செயலாளரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட 139 வாகனங்கள் அமைச்சின் வசமில்லை என்று கூறப்பட்டுள்ளது. 2020, 2021 மற்றும் 2022 ஆண்டுகளில் கல்வி அமைச்சு கல்வி சீர்திருத்தங்களுக்காக 5219 மில்லியன் ரூபாய் செலவிட்டதையும் தேசிய கல்வி நிறுவனம் 350 மில்லியன் ரூபாய் செலவிட்டதையும் அறிக்கை குறிப்பிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த சீர்திருத்தங்கள் திட்டமிட்டபடி செயல்படுத்தப்படவில்லை என்றும் சீர்திருத்தங்களுக்கான தெளிவான வரைபடம் 2015 மார்ச் 26 வரை கூட தயாரிக்கப்படவில்லை என்றும் அறிக்கை எடுத்துக்காட்டுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தை இலங்கை அரசால் அங்கீகரிக்கப்பட்ட புனித யாத்திரை தலமாக பிரகடனப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
நீண்ட காலமாக இலங்கையின் இந்து பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி தொடக்கம் அடுத்த வருடத்தின் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று தரிசித்து வருகின்றனர். தற்போது ஆண்டுதோறும் 15,000க்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்கின்ற யாத்திரை தலமாக இந்த ஆலயம் அமைந்துள்ளது. அதற்கமைய சபரிமலை ஐயப்பன் ஆலயத்திற்கு இலங்கை இந்து யாத்ரீகர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற யாத்திரையை இலங்கை அரசால் அங்கீகரிக்கப்பட்ட புனித தல யாத்திரையாக பிரகடனப்படுத்துவதற்கும் அதற்கான வசதிகளை வழங்கவும் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் வாக்குமூலங்களை வழங்குவதை தவிர்ப்பதன் மூலம் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்திற்கு விடயங்களை முன்வைத்தது. இதனை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்தார்.
வடக்கு கிழக்கு முழுவதும் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்படும் போது மக்களுக்கான அவசர சேவைகளை பேணுவதைப் போல் பக்தர்கள் கோயிலுக்கு செல்வதற்கான போக்குவரத்து சேவைகளையும் பேணுமாறு சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA. Sumanthiran இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: எதிர்வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு முழுவதும் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்படுவதற்கு பலர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் அதேவேளையில் அன்றைய தினம் மடுமாதா கோயிலில் விசேட நிகழ்வு நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நல்லூர் கந்தசுவாமி கோயிலிலும் வேறு பல இந்து கோயில்களிலும் திருவிழாக்களும் நடைபெறவுள்ளன. இவற்றை அனுசரித்து மக்களுக்கான அவசர சேவைகளை பேணுவதைப் போல் விதிவிலக்காக பக்தர்கள் கோயிலுக்கு செல்வதற்கான போக்குவரத்து சேவைகளையும் பேணுமாறு சம்பந்தப்பட்ட தரப்பினர்களிடம் கோருகின்றோம். இது தவிர்த்து மற்ற அனைத்து தரப்புகளையும் இந்த ஹர்த்தாலுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையில் பிரதமர் அலுவலகத்தில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது கல்வித்துறையில் இரு நாடுகளுக்கும் இடையே வலுவான ஒத்துழைப்பை கட்டியெழுப்புவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய பிரதமர், தலைமைத்துவம் மற்றும் திட்டமிடலில் கல்வித்துறை அதிகாரிகளின் திறன்களை வளர்ப்பதற்கான பயிற்சி திட்டங்களின் அவசியத்தையும் குறிப்பிட்டார். தமிழ் மொழியில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு அவசர தீர்வுகளை வழங்க வேண்டியதன் அவசியத்தையும், கல்வி மற்றும் தரத்திற்கான அணுகலை மேம்படுத்த இலங்கையில் நடந்து வரும் கல்வி சீர்திருத்தங்களையும் பிரதமர் விளக்கினார். அதே நேரம் இலங்கையில் தற்போது நடைபெற்று வரும் இந்திய திட்டங்களை விளக்கிய இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, பெருந்தோட்ட பகுதி பாடசாலை திட்டங்கள், திறன் வகுப்பறைகள் மற்றும் ஆசிரியர் பயிற்சி திட்டங்கள் குறித்து விரிவான விளக்கத்தை அளித்துள்ளார். அத்துடன் கல்வித்துறையில் மேலும் நெருக்கமாக பணியாற்றுவதற்கான இந்திய அரசாங்கத்தின் ஆர்வத்தை வெளிப்படுத்திய உயர்ஸ்தானிகர் இரு நாடுகளின் பல்கலைக்கழகங்களுக்கு இடையே புலமை பரிசில் வழங்குவது குறித்தும் கலந்துரையாடியதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
திருகோணமலை மாவட்ட கடற்கரையோர பாதுகாப்பு திணைக்களம் டச்சுக்குடா கடற்கரையில் பௌத்த விகாரைக்கு அண்மையில் சட்டவிரோதமான முறையில் நிறுவப்பட்ட கடையை உடைத்து அகற்றும் அறிவித்தல் இன்றைய தினம் உரிய கடைவாசலில் ஒட்டப்பட்டுள்ளது.
அறிவித்தலின்படி இன்று முதல் 14 நாட்களுக்குள் அந்த கடையை அமைத்தவர்கள் தாமாகவே கட்டுமானங்களை உடைத்து அகற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த காலக்கெடு முடிந்த பின்னரும் நிர்மாணங்கள் அகற்றப்படாவிட்டால் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் அவற்றை உடைத்து அகற்றும் நடவடிக்கை எடுக்கும் என்று அறிவித்தலில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே அந்த இடத்தில் தற்காலிக கடையொன்றை அமைப்பதற்கு மட்டுமே தமது திணைக்களம் உரிமையாளர்களுக்கு அனுமதி வழங்கியிருந்தது. ஆனால் அந்த அனுமதியை பயன்படுத்தி சட்டத்திற்கு முரணாக இங்கு நிரந்தர கட்டுமானம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அகற்றுமாறு இதற்கு முன்னர் உரிய முறையில் உரிமையாளர்களுக்கு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே இன்று உடைத்து அகற்றும் அறிவித்தல் வழங்கப்பட்டதாக கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் திருகோணமலை மாவட்ட அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் கடை உரிமையாளர் விரும்பின் இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய சுற்றுலாத்துறை அமைச்சின் செயலாளருக்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மொரட்டுவை பிரதேசத்தில் எகொட உயன சுகாதார மருத்துவர் பிரிவில் கடந்த 6 மாத காலத்தினுள் 23 தொழுநோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
குறித்த தொழுநோயாளிகளில் 6 பேர் சிறுவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. அதற்கு மேலதிகமாக இன்னும் 31 பேர் ஒரு வகையான சரும வியாதியால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களும் தொழுநோயாளிகளாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. குறித்த நோயாளிகளுக்கு தொழுநோய் பரவியுள்ளதா என்பதை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மொரட்டுவை பிரதேசத்தில் வேகமாக பரவத் தொடங்கியிருக்கும் குறித்த சரும வியாதி தொடர்பில் சுகாதாரத்துறையினர் தற்போது தீவிர கவனம் செலுத்த தொடங்கியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மறவன் புலவு அருகுவழி பகுதியில் பெருமளவிலான கஞ்சாவுடன் இரு சந்தேக நபர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர்.
இதன்போது 284 கிலோ 500 கிராம் எடையுள்ள 7 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதியான கஞ்சா பொதிகளும் மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட இருவரும் குருநகர் பகுதியை சேர்ந்தவர்கள் எனவும் ஒருவர் யாழ் மாவட்டத்தில் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் எனவும் அரசியல் செயல்பாட்டில் ஈடுபடுவதுடன் சமூக செயல்பாட்டில் ஈடுபடுவதாகவும் தன்னை போலியாக அடையாளப்படுத்தி வந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவரத்ன தலைமையிலான போலீஸ் குழுவினால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரணைகளின் பின்னர் அவர்களை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிய வருகிறது.
மொனராகலை வெள்ளவாய தெலுள்ள பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த தீ விபத்து இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. தீ விபத்தின் போது எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இருந்த ஊழியர்கள் உடனடியாக தீயை கட்டுப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்தின் போது எவருக்கும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர்.
பேருந்து ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதி ஏற்பட்ட விபத்தில் பெண் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் கொடிகாமம் A9 வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் இன்று காலை 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றுமே மோதுண்டு இந்த விபத்து சம்பவித்துள்ளது. எழுதுமட்டுவாழ் பகுதியில் உள் வீதியிலிருந்து வெளி வீதிக்கு வந்த மோட்டார் சைக்கிள் A9 வீதியில் ஏற முற்பட்ட போது திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பேருந்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. படுகாயமடைந்த அவர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதேவேளை விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிளும் பலத்த சேதமடைந்துள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் புறக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட NHM Abdul Kader வீதியில் உள்ள பேருந்து தரிப்பிடத்தில் தனியாருக்கு சொந்தமான பேருந்து ஒன்று இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த ஒருவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்து சாரதி நித்திரை கலகத்தில் இருந்ததால் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவத்தில் காயமடைந்தவர் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த ஒருவர் என போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் காரணமாக குறித்த பேருந்து தரிப்பிடம் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.